அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் வரலாற்று இடங்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு அழகான இடம். இதை ஒரு அழகான இடம்னு சொல்கிறத விட சுவாரஸ்யமான ஒரு இடம்னு சொல்லலாம். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாம் போயிட்டுருக்கக்கூடிய இந்த ஹைவே ஜித்தாவிலிருந்து மக்காவுக்கு போகிற ஹைவே, மக்காவுடைய நுழைவு வாயில், அதற்கு முன்னாடி தான் இந்த ஒரு இடம் இருக்குது. மஹ்மியா அல் ஃபாரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஜூ. ஜித்தாவிலிருந்து மக்காவுக்கு போகிற வழியில், அதாவது சுமைஷின்னு சொல்லுவாங்க, ஜெயில். அந்த ஜெயிலுக்கு பேக் சைடில் மிகப்பெரிய ஒரு பாலைவனம் இருக்குது. அந்த பாலைவனம் வழியாக உள்ளே போனால் இந்த ஜூக்கு போக முடியும். ஜித்தா மக்கா எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கும் அல்லீத் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தாயிஃப்லேருந்து ஜித்தாவுடைய அவுட்ரு சிட்டி ஏமன் போகக்கூடிய அந்த ரோடு, இதுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ரோட்டுக்கு இடையில தான் இந்த பாலைவனம் இருக்குது. ஸோ இதுக்கு போகிறதுக்கு லொக்கேஷன்லாம் கிடையாது. பாலைவனம் வழியாக இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன்ல, இந்த மாதிரி தான் நீங்கள் ரிஸ்க் எடுத்துகிட்டு போக முடியும். பாலைவனங்களுக்கு இடையில இந்த மாதிரி சின்ன சின்ன ஆறுகள் இருக்கும். இந்த பாலைவனத்தில் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் இருக்காது. நீங்கள் வழி தவறி போயிட்டீங்கன்னா அட்ரஸ் கேட்கறதுக்கு கூட யாருமே இருக்க மாட்டாங்க. வெறும் ஒட்டகங்களும் ஆடுகளும் தான் இருக்கும். சுற்றி பாலைவனம் தான் இருக்கும். அதனால் போகும்போது வழியை நீங்கள் சரியாக பார்த்துட்டு போகணும். ரிட்டன் நீங்கள் வழியை மாற்றுனீங்கன்னா அல்லது தவறி போயிட்டீங்கன்னா மெயின் ரோடு, அதாவது ஹைவேக்கு நீங்கள் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருட்டில் நீங்கள் வெளியில் வரவே முடியாது. குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் எடுத்துகிட்டு தான் இங்கே போகணும். ஏன்னா கரடு முரடான இடங்கள் இருக்குது. பாலைவன மணல், முள் அங்கங்கே இருக்கும், தண்ணி அங்கங்கே போகும். இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து இந்த இடத்துக்கு போக முடியும். சவுதி அரேபியாவில் நிறைய அட்ரஸ் இல்லாத பாலைவனங்கள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பாலைவனமாக இதுன்னு கேட்டால் கிடையாது. இங்கே வந்து நிறைய ஒட்டக பண்ணைகள் இருக்கும். அங்கங்கே அந்த ஒவ்வொரு ஒட்டக பண்ணைகளுக்கும் ஒரு ஒட்டகம் மேய்க்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அதுவும் கண்ணு கெட்டின தூரத்தில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இது டேஞ்சரான பாலைவனம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே ஒவ்வொரு இடங்களில் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வசிக்குவாங்க. இப்போ ரோடே இல்லாத அந்த பாலைவனம் வழியாக நான் டார்கெட் பண்ண அந்த இடத்துக்கு வந்துட்டேன். இதுதான் இந்த ப்ரைவேட் ஜூவுடைய என்ட்ரன்ஸ். இது வந்து கவர்மெண்ட்டுடைய ஜூ கிடையாது, ஒரு தனிநபருடைய ஜூ இது. இங்கே வரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக அனுமதி வாங்கணும். வழி எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடுமையான ரிஸ்க்கு. இந்த ரிஸ்க்கான இடத்துக்கு ஃபேமிலியோடு நம்ம வந்து வர முடியாது என்பதை நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஜூவில் ஃபேமிலிக்கு மட்டும்தான் அலௌடு.
மக்காவிலிருந்து ஜித்தாவுக்கு போகக்கூடிய ஒரு பாலைவன இடத்துல இந்த ஜூ இருக்குது. இது வந்து ப்ரைவேட் ஜூ. இது உள்ளே நிறைய விலங்குகள் வச்சுருக்கிறாங்க. பர்மிஷன் வாங்கி உள்ளே வந்திருக்கிறேன். ரொம்ப கஷ்டம் இந்த இடத்துக்கு வர்றது. ஏன்னா ரோடே கிடையாது. எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா பாலைவன அந்த மணல் வழியாக தான் உள்ளே வரணும்.
பேச்சுலர்ஸ்க்கு இங்கே அலோடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை நீங்கள் பேச்சுலர்ஸாக வந்துட்டீங்கன்னா உள்ளே எந்த ஃபேமிலிஸும் இல்லைன்னா உங்களை அலோட் பண்ணுவாங்க. இங்கே வரத்துக்கு நீங்கள் முன்னாடியே இவங்கக்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும். எங்கே பர்மிஷன் வாங்கணும், யாருக்கிட்ட பர்மிஷன் வாங்கணுன்ற டீட்டெயில் வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ நான் இங்கே வந்திருக்கக்கூடிய நேரம் யாருமே இங்கே இல்லை. ஆல்ரெடி இவங்ககிட்ட நான் பெர்மிஷன் வாங்கிட்டேன், நான் சிங்கிளாக தான் வரேன் அப்படின்ட்டு எனக்கு அனுமதி கொடுத்தாங்க. உள்ளே வந்திருக்கிறேன். தேர்ஸ்டே நைட்டு, வியாழக்கிழமை இரவு, ஃப்ரைடே ஈவினிங், சாட்டர்டே மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் இங்கே ஏகப்பட்ட க்ரௌடு இருக்கும். இந்த இடத்திற்கு அதிகமாக மக்காவாசிகள் குடும்பத்தோடு வருவாங்க. நீங்கள் ஒரு வேளை குடும்பத்தோட மக்காவில் இருந்தீங்கன்னா, பாலைவனங்களில் வாகனங்கள் ஓட்டி உங்களுக்கு பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்தோடு இந்த இடத்துக்கு தாராளமாக வரலாம். இந்த ஜூவில் வித்தியாசமான பல வகையான மான் வகைகளை பார்க்கலாம். நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கக்கூடிய மான் புள்ளிமான். அதை தவிர்த்து இங்கே ஏராளமான மான் வகைகள் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் புள்ளி மான்களை வச்சுருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு உள்ள 50க்கும் அதிகமான புள்ளிமான்கள் இருக்கும். ஒரே ஒரு கொம்புள்ள புள்ளிமான் இருக்குது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மான்கள் நிறையா இருக்குது. இங்கே இருக்கக்கூடியது மியூல் டீர், அதாவது கழுதை மான் என்று சொல்லுவாங்க இதை. இது மான் வகை இல்லை, இது ஒரு ஆடு. அதாவது நம்ம ஊரில் கூட நீலகிரி மாவட்டம் வால்பாறைகளில் இந்த மாதிரி ஆடுகள் இருக்கும். ஆல்பைன், சிபெரிக்கான்னு சொல்லுவாங்க. மலை ஆடுகள் நம்ம ஊரில் கருப்பு நிறத்தில் இருக்கும். இந்த ஆடுகளுக்கு கொம்பு வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். சில நாடுகள், அதாவது ஃப்ரெஞ்சு போன்ற நாடுகளில் அந்த ஆட்டுடைய கொம்பு தடிமனாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆட்டுடைய கொம்பு நீளமாக இருக்குது, மெலிசா நீளமாக தான் இருக்குது, வெள்ளை நிறத்தில் இருக்குது. ஒவ்வொரு விலங்குகளுக்கும் தனித்தனியான இடம் கொடுத்துருக்குறாங்க. சுவர் எழுப்பி அதுக்கு மேலே வந்து வேலி கொடுத்து நிழலுக்காக உள்ள வந்து அந்த குடையும் கொடுத்துருக்குறாங்க. ஒரு தனிநபர் இடத்துல இவ்வளவு அழகாக அரசாங்கம் ஒரு ஜூ நடத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி, அதுவும் இந்த பாலைவன மணல்களுக்கு இடையில் நடத்துகிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இவ்வளவு விலங்குகளை இங்கே வச்சு பராமரிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது வந்து பெரிய விஷயம். ஏன்னா தண்ணி இல்லாத ஒரு இடம். இங்கே தண்ணி இவங்க கொண்டுட்டு வரணும்னா நகரப்புறங்கள்லேருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். இங்கே தண்ணி வசதி கிடையாது. ஒவ்வொரு நாளைக்கும் லாரியில் இங்கே தண்ணி வரணும். இந்த விலங்குகளுக்கு தண்ணீர் கொடுக்கணும், உணவு கொடுக்கணும். எல்லாத்தையும் ஒரு தனிநபர் வந்து இதை செஞ்சிட்ருக்காருன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது மட்டும் அல்லாமல் ஃபேமிலிஸ் இங்கே வந்தாங்கன்னா அவங்க ஓய்வெடுப்பதற்கு, தங்குவதற்கு, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தால் அதை சாப்பிடுவதற்கென எல்லா வசதிகளையும் இங்கே செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இது உள்ளே வரத்துக்கு அவங்க கட்டணம் எதுவுமே வாங்குறதில்ல. டிக்கெட் மாதிரி எதுவும் கிடையாது. இலவசமாக உள்ளே வரலாம். ஃபேமிலிக்கு அவங்க வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க.
இந்த இடத்துல இன்னொரு ஆச்சரியமான விஷயம், ஒரு பகுதியில் இவங்க விவசாயமும் செஞ்சிட்ருக்காங்க. கீரை வகைகள், பழ வகைகள், காய்கறிகள் என ஒரு குறிப்பிட்ட இடத்துல சின்னதாக, ரொம்ப சின்னதாக வந்து விளைச்சல் செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த பாலைவனத்தில் விவசாயம் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா தண்ணி ரொம்ப முக்கியம். அந்த விவசாய நிலத்திற்கும் இவங்க தண்ணியை வெளியிலேருந்து தான் விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம அங்கே பார்த்த அதே மலையாடுகள் தான் இந்த பக்கமும் இருக்குது. இந்த வேலிக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் அதிகமான ஆடுகள் இருக்கலாம். நம்ம அங்கேயே நிறைய ஆடுகள் பார்த்தோம். இது இன்னொரு இடம். அது இல்லாமல் இந்த இடத்துலையும் பாருங்கள், அதே மலையாடுகள் இருக்குது. இங்கே எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான மலையாடுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. மலையாடை தொடர்ந்து அடுத்த இந்த வரிசையில் இன்னொரு மான் வகை இருக்குது. இதை வந்து சைனா வாட்டர் டீர்னு சொல்லுவாங்க. அதாவது சீனா நீர் மான். இந்த வகை மான்களும் இந்த பக்கம் நிறையா இருக்குது. இது ஒரு பெரிய இடமாக தான் இருக்குது. நான் என்னவோ சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நடக்க நடக்க வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா கார் அவங்க உள்ளே அலோட் பண்ணுறாங்க. நான் தனியாக வந்தனால ஷூட் எடுக்கணுன்றனால நான் நடந்தே வந்துட்டேன் வெளியில் காரை விட்டுட்டு. ஃபேமிலியோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கார் உள்ளே அலோட் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப தூரம் நடக்க முடியாது என்பதற்காக. இந்த இடத்துல மான், ஆடு வகைகள் மட்டும் இல்லாமல் புறாக்களும் இங்கே வளர்த்துட்ருக்காங்க. இந்த கூண்டுகள் இருக்கக்கூடிய வீடுகள் இதுக்குள்ளே முழுவதும் புறாக்கள் தான் இருக்குது. இந்த இடத்துல தனியாக ஒரு கூண்டுகளை சின்ன சின்ன மான்கள் வச்சுருக்கிறாங்க. இந்த மான்களை வந்து மஞ்சாக் டீர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறிய உடலமைப்பு, சிறிய மூஞ்சி, இதற்கு முகம் வந்து எலி தோற்றத்திலும் லேசாக இருக்கும். அதனால தான் மஞ்சாக் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. மான்களை தாண்டி குதிரைகளும் இந்த ஜூவில் இருக்குது. இந்த ஜூவில் அடுத்ததாக ஆஸ்ட்ரிச், அதாவது தீக்கோழி, நெருப்பு கோழின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் பக்கம்லாம் இதை வந்து ஈமு கோழின்னு சொல்லுவாங்க. இதனுடைய உயரம் கிட்டத்தட்ட என் அளவுக்கு, என் ஹைட்டுக்கு இருக்குது. ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய ஒரு பறவை இனம். உலகத்திலேயே பெரிய உருவம் கொண்ட ஒரு பறவை இனமாக கருதப்படுகிறது இது. இது 70 கிலோமீட்டர் வேகத்திற்கு இந்த ஆஸ்ட்ரிச் ஓடும் என்று சொல்கிறாங்க. இந்த ஆஸ்ட்ரிச் பொதுவாக சவுத் ஆப்பிரிக்காவில் நிறையா இருக்கும். மற்ற இடங்களில் இதை வந்து வளர்க்குறாங்க, உணவாகவும் இதை பயன்படுத்துகிறாங்க.
அந்த நெருப்பு கோழி என்ன வேகமாக ஓடுது அது. இவ்வளோ ஹைட்டில் நான் ஃபஸ்ட் டைம், என் ஹைட் இருக்கும் போல் இருக்குது, ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இது. இங்கேருந்து அங்கே அவ்வளோ தூரம் ஓடுது, அங்கேருந்து இங்கே இவ்வளோ தூரம் ஓடுது பாருங்கள். காலே வந்து அவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது. குதிரை இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு பொழுதுபோக்கான இடம். நிறைய விலங்குகள் வச்சுருக்காங்க. ஒரு ப்ரைவேட் இடம் தான், என்ட்ரன்ஸ் ஃப்ரீ. ஃபேமிலியோட நிறைய பேர் வந்து இங்கே உட்காடுறாங்க. ஆனால் ரொம்ப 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 ரிஸ்க் எடுத்துகிட்டு தான் இந்த இடத்துக்கு வரணும். இதோடைய பாதை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ரோடே கிடையாது. மலை வழியாக தான் வரணும். பாலைவன மலை வழியாக தான் வரணுமே. அன்கண்டிஷன் காரில் உள்ளே வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, கார் மாட்டி ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் வெளியில் போகிறது.
சவுதி அரேபியாவில் நான் ரொம்ப நாள் பார்க்கணும்னு நினச்ச இந்த ஒரு இடத்துக்கு வந்து இன்றைக்கி விசிட் பண்ணி பார்த்தாச்சு. இந்த ப்ரைவேட் ஜூ உண்மையிலே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பொழுது போச்சு. உண்மையில் அவ்வளவு விஷயங்கள் உள்ளே வச்சுருக்கிறாங்க. ஒரு தனிநபர் இவ்வளோ ஒரு விலங்குகளை பராமரிச்சுட்டு இதை மெயின்டைன் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. வரும்போது சாலையில் பாதைகள் சரியில்லை, பாலைவனம், மணல் இப்படி அப்படின்னு இருந்தாலும் உள்ளே வந்த பிறகு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உள்ளே வந்தோம். வந்ததுக்கு ஒரு ஒர்த்தான இடத்த நம்ம பார்த்துட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு உண்மையிலே இருந்துச்சு. இப்போ நான் ரிட்டர்ன் போயிட்டுருக்கேன். போகக்கூடிய இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தூரத்தில் ஒரு ஒட்டகம், அதாவது சிகப்பு நிற ஒட்டகம் போயிட்டுருக்கு. ஒரு மனிதர்கள் கூட கிடையாது, ஒட்டகம் தான் தனியாக போயிட்டுருக்கு. காரை பார்த்தோன்னே அந்த பக்கம் ஓடுது. அரபியர்களுடைய உயர்ந்த செல்வம் ஒட்டகம்னு சொல்லுவாங்கள்ல, சிகப்பு நிற ஒட்டகம், அது இதுதான். சிகப்பு கலரில் இருக்காது, இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். தனியாக போயிட்டுருக்கு. அந்த பக்கம் இதை மேய்க்கக்கூடியவங்க இருப்பாங்க. இங்கே ஒட்டகத்துக்கு பஞ்சம் கிடையாது, நிறைய ஒட்டகங்கள் இருக்கும். ஆனால் மனிதர்கள் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அதை மேய்க்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க. அந்த மாதிரி. இப்போ நான் ரிட்டர்ன் போயிட்டுருக்கேன். நல்லா வெளிச்சமாக இருக்குது. ரோடு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ரெண்டு பக்கம் பாலைவனம் மணல் தான். நான் சரியாக இது வரையும் போயிட்டுருக்கேன். கரெக்டாக நான் வந்து அந்த மக்கா ஹைவேக்கு போகணும். சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிருச்சு. இருட்டில் மாட்டிக்கக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கிறேன். ஒரே ஒரு கார் கூட கிடையாது, யாருமே கிடையாது. அதனால் இந்த ரோட்டில் 120 வேகத்தில் வந்து போக முடியுது. ஏன்னா குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நான் அங்கே போய் சேரணும். இருட்டில் வந்து மாட்டிக்கிட்டோன்னா இங்கே வெளியே போகிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஆல்ரெடி நேரம் ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கிறேன். கண்ணு கெட்டின தூரம் அந்த ஹைவே தெரியல. இந்த இடத்துல தான் நான் கொஞ்சம் தடுமாறிட்டேன். வந்த ரூட்டை வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதாவது வந்த ரூட்டை மறந்துட்டு வேறு ஒரு ரூட்டில் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். நான் ஆரம்பத்தில் சொன்னது தான், இங்கே செல்ஃபோன் சிக்னல் ஒர்க் ஆகாது. ரூட் வந்து நீங்கள் மறந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சுற்றிட்டு வேறு எங்கேயாவது போகும். எப்படியாவது வெளியேறிடலாம். நல்ல வண்டியாக இருந்துச்சுன்னா, டீசலோ பெட்ரோலோ வண்டியில் கரெக்டாக இருந்துச்சுன்னா தேடி கண்டுபிடிச்சி சில மணி நேரங்களில் வெளியேறிடலாம். பாலைவனத்தை பொறுத்த வரையும் எல்லா ரோடும் ஒரே மாதிரி தெரியும். அதில் சின்ன கன்ஃபியூஷன், அந்த மாதிரி கன்ஃபியூஷன் தான் இங்கே எனக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா வந்தது நான் ஒரு ரூட், இப்போ போயிட்டுருக்கிறது வேறு ஒரு ரூட். நான் பாதை மாறி போயிட்டுருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் ஏதாவது ஒரு வழி முன்னாடி வரும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் போயிட்டுருக்கேன். பின்னாடி போகிறதுக்கு வந்து ஐடியா இல்லை. திருப்பியும் பின்னாடி போய் அந்த ரூட்டை கண்டுபிடிக்கிறத விட முன்னாடி ஏதாவது ஒரு வழி இருக்கும். ஏன்னா தார் ரோடு போட்டிருக்காங்க. கடந்த காலங்களில் இது பயனில் இருந்திருக்கு. ஏதாவது கண்டிப்பாக வழி இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் நான் போயிட்டே இருக்கேன். சூரியனும் ஒரு பக்கம் மறைஞ்சிட்டே இருக்குது, இருட்டாகிட்டே இருக்குது. த்ரில் இன்னும் அதிகமாகுது. பாலைவனத்தை தாண்டி இந்த மாதிரி காடு மாதிரி ஒரு வழி ஆரம்பிக்குது. இந்த இடத்த பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுது. நம்ம போகக்கூடிய பாதை சரியாக தான் இருக்கா, இல்லை எங்கேயாவது போய் மாட்டிக்குவோமா, இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஆளுங்க போயிருக்கிறாங்களா என்ற அந்த அச்சத்திலேயே போயிட்டுருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இவ்வளோ பெரிய பள்ளம், அந்த பள்ளத்தில் தண்ணி இருக்குது. இப்போ இதில் இறங்கலாமா வேணாமான்ற கன்ஃபியூஷன்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறேன். திடீர்னு இந்த தண்ணி தேங்கி இருக்க இடத்துல பள்ளம் இருந்துச்சுன்னா அவ்வளோதான், தண்ணியில் நானும் மாட்டிக்கிட்டேன், காரும் மாட்டிக்கிடுச்சு. வெளியேறுவதற்கு எந்த வழியும் கிடையாது, முழுவதுமாக இருட்டாயிடும். இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்துட்டு இறைவனோட உதவியோட காரை அந்த பள்ளத்தில் இறக்குறேன். கிட்டத்தட்ட டயர் முழுகிற அளவுக்கு அந்த இடத்துல பள்ளம் தான் இருந்துச்சு. அதை தாண்டி எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி வந்துட்டேன். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த பாதையை தேர்வு செஞ்சுட்டு நான் போயிட்டுருக்கேன். முன்னாடி எப்படியாவது மக்கா ஹைவே வந்துடணுன்ட்டு. ஆனால் முன்னாடி மக்கா ஹைவே இல்லைன்னா நான் திருப்பியும் ரிட்டன் இந்த வழியில் தான் வரணும். அதாவது எங்கே வரையும்னா அந்த ஜூ இருக்கக்கூடிய இடத்துக்கே போய் திருப்பியும் அங்கேருந்து நான் மதியம் வந்த அந்த பாதையை கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சிட்டே போகணும். இருட்டாயிடும், இருட்டில் ஒன்றுமே தெரியாது. மீண்டும் இந்த இடத்துல பாருங்கள், இதே மாதிரி தான் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, பள்ளங்களும் இருந்துகிட்டே இருக்குது. எங்கே போய் இந்த பாதை முடியுன்ற அந்த அச்சத்திலேயே பயணத்தை தொடங்கிட்டே இருக்கிறேன். அதாவது வண்டியிலேருந்து சென்சார் சவுண்ட்ஸ்லாம் வருது. டயர் வந்து முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சவுண்ட்ஸ் வரும். உண்மையிலே அந்த இடம்லாம் பெரிய பள்ளங்கள் தான். இப்போ போயிட்டுருக்க இந்த இடங்கள்லாம் பள்ளங்கள் தான். இதையெல்லாம் தாண்டி போய்கிட்டு இருக்கிறேன். இந்த பாதை எங்கே போய் முடியும்னு தெரியல. ஓரளவுக்கு இந்த மாதிரி மீண்டும் தார் ரோடு வந்துருச்சு. கண்ணுக்கு எட்டின தூரம் ஏதோ ஒரு பெரிய ஹைவே இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு வண்டியும் போயிட்டுருக்கு. அந்த வண்டிக்காரங்கிட்ட போய் நம்ம உதவி கேட்கலாம், இந்த பக்கம் எதுவும் வழி இருக்கா, மெயின் ரோடு போகிறதுக்கு எந்த வழின்னு கேட்கலான்னு போனேன். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த பக்கம் வழி கிடையாது, கடந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்ட சாலை இது, நீங்கள் வந்த வழியே திரும்பி போங்க, இத்தனை கிலோமீட்டர்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் நீங்கள் முன்னாடி போனால் போய்கிட்டே தான் இருப்பீங்களே தவிர உங்களுக்கு ஹரம், அதாவது மக்கா அந்த ஹைவே வராதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் மறுபடியும் திரும்பி அதே வழியில் போகணும். கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருக்கு மேலே நான் திரும்பவும் பின்னாடி போகணும். சூரியன் முழுமையாக மறைய போகுது. இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாது. கடுமையான பாதைகளுக்கு மத்தியில் நல்ல முறையில் வீடு வந்து சேர்ந்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் மற்றும் வரலாற்று இடங்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.